தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மு க ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நிலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நிலை குறித்து பல்வேறு சந்தேகங்களை எழுப்பினார். அவரால் நடக்க முடியவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் அவருடைய கைகள் எல்லாம் நடுங்குகின்றன, இதற்காகவே வேட்டி கட்டாமல் பேண்ட் அணிந்து வருகிறார். அவர் நடந்து வரும்பொழுது கை நடுக்கம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக பேண்ட் பாக்கெட்டில் தன்னுடைய கைகளை விட்டு வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். மு க ஸ்டாலின் முதுமை குறித்து விஜய் பிரேமலதா குறித்தது குறிப்பிட்டு பேசியது நேற்றைய தினம் தமிழக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. பல தலைவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். ஏனென்று சொன்னால் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களே இந்த மாதிரியான உடல்நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டவர் தான். ஆகவே அப்பொழுது விஜயகாந்தின் உடல்நிலை குறித்து கேலி கிண்டல் பேசிய பொழுது பிரேமலதா அவர்களுக்காக அந்த செய்திக்காக கண்ணீர் வடித்தார். விஜயகாந்த் நலமுடன் உள்ளார், அவரை குறித்து வதந்தி பரப்பாதீர்கள் என்று குற்றம் சாட்டினார். இந்த சூழ்நிலையில் விஜயகாந்த் மாதிரியே மு க ஸ்டாலின் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளார். இப்பொழுது மு க ஸ்டாலின் உடல்நிலை குறித்து பிரேமலதா பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியது அரசியல் வட்டாரத்தில் புயலை கிளப்பியுள்ளது. பிரேமலதாவுக்கு கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். இது ஒருபுறம் இருந்தாலும் கூட மு க ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலை குறித்து நாம் நாம் ஆலோசிக்கப்பட வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். ஏனால் ஏனென்று சொன்னால் மு க ஸ்டாலின் வயது எழுபத்தி ரெண்டு வயது ஆகிவிட்டது. வயது முதுமையால் அவதிப்படுகிறார் என்று கூறப்படுகிறது. அவர் காலையில் எழுந்திருப்பதே பதினோரு மணிக்கு மேல்தான் என்று குற்றம் சாட்டுகின்றனர். அதற்கு அதற்கு பின்பு அவர் உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று உடற்பயிற்சி செய்து வருகிறார், உணவருந்துகிறார், பின்பு ஓய்வெடுக்க சென்று விடுகிறார் என்று குற்றம் சாட்டுகின்றனர். அவரால் நடக்க முடியவில்லை, கை கால்கள் நடுங்குகின்றன, வாய் உளறல் ஏற்பட்டுள்ளது, வெளியூர் பயணங்கள் மேற்செல் மேற்கொள்ள முடிவதில்லை, அமைச்சரவை கூட்டத்தை சரியாக நடத்த முடியவில்லை, அறிவாலயத்துக்கு சென்று கட்சி பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை, தலைமைச் செயலகத்துக்கு சென்று அரசு நிர்வாகத்தை மேற்பார்வையிட முடியவில்லை, முதலமைச்சர் பணியை அவரால் சரி செய்ய முடியவில்லை, தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது, அதனை அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் மு க ஸ்டாலின் மீது கூறப்படுகின்றன. ஏனென்று சொன்னால் அவர் வயது முதுமையால் அவதிப்படுகிறார், உடல்நலக்குறைவினால் அவதிப்படுகிறார். மேலும் அவருக்கு எலும்பு புற்றுநோய் இருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா செல்வதற்கே அதுதான் காரணம் என்று குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது அமெரிக்காவிற்கு தொழில் முதலீடை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணம் என்று கூறி அங்கு அமெரிக்காவில் சிகிச்சை பெறுவதற்காகத்தான் மு க ஸ்டாலின் செல்கிறார் என்று குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சூழ்நிலையில் விஜயலதா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மு க ஸ்டாலின் மீது பரபரப்பு குற்றச்சாட்டை கூறியுள்ளார். இதற்கு திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சரும் ஆன மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய உடல்நிலை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டியது, நாட்டு மக்களுக்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டியது அவருடைய பொறுப்பாகும். மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாட்டு மக்களுக்கு தன்னுடைய உடல்நிலை குறித்த வெள்ளை அறிக்கை ஒன்றை வெளியிட வேண்டும்.